அனைவருக்கும் Vidhyaboon Academy சார்பாக இனிய வணக்கம். ஒரு சில முக்கியமான நிகழ்வுகள் நடந்திருக்கு. UGC NET exam இந்த ஜூன் 18ஆம் தேதி நடந்ததை கேன்சல் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா CSIR UGC net அந்த எக்ஸாமை போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஏற்கனவே நமக்கு TN set வந்து போஸ்ட்போன் ஆகிருக்கு. இது எதுக்குமே வந்து இன்னும் ரீ எக்ஸாமுக்கான டேட்ஸ் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. TN செட்டை பொறுத்தளவில் என்ன ரீசன் அப்படின்னா, உங்களுக்கு இந்த எக்ஸாமை கண்டக்ட் பண்ணுறதுல சில சில விஷயங்கள் வந்து சாட்டிஸ்ஃபேக்டரியாக இல்லை. எந்த கம்பெனி வந்து இந்த எக்ஸாமை வந்து ப்ரொவைட் பண்ணுதோ அவங்களுக்கு வந்து ப்ரீவியஸாக இந்த செக்டாரில் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாததுனால சில ட்ராபேக்ஸ் நடந்திருக்கு. அதனால் அந்த கம்பெனியோட டெண்டரை வந்து கேன்சல் பண்ணிவிட்டு Manonmaniam Sundaranar university fresh tender வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி UGC நெட்டை பொறுத்தளவில் இந்த டைம் வந்து ஜூன் 18 நடந்த எக்ஸாமை வந்து பேப்பர் அண்ட் பென் மோடில் வச்சுருந்தாங்க. லாஸ்ட் இயர் வரைக்குமே அது கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டாக தான் இருந்தது. இந்த டைம் தான் பேப்பர் அண்ட் பென் மோடில் அவங்க வச்சது. அதில் வந்து சில காம்ப்ரமைசஸ், செக்யூரிட்டி ரிலேட்டடான கொஷின்கான சில சிஸ்டம் ரிலேட்டட் காம்ப்ரமைஸ் நடந்திருக்குன்னு நேஷ்னல் சைபர் கிரைம் போலீஸ்லேருந்து சில இன்ஃபர்மேஷனை கெட் பண்ணதுனால அந்த எக்ஸாமை வந்து இன்டெகிரிட்டி அஃபெக்ட் ஆனதுனால அதை கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போது இந்த ரெண்டு எக்ஸாமையும் கேன்சல் பண்ணதுனால கேண்டிடேட்ஸுக்கு நிறைய சிரமங்கள் வந்திருக்கு. ஏன்னா வந்து TN செட்டையும் வந்து ஹால் டிக்கெட் இஷ்யூ பண்ணதுக்கப்புறம் தான் கேன்சல் பண்ணாங்க. நிறைய பேர் கொஞ்சம் வெளியூரில் இருக்கிறவங்களாம் போகிறதுக்காக புக்கிங்ஸ்லாம் பண்ணியிருப்பாங்க ட்ரெயின் அண்ட் பஸ்ஸஸில், அதை கேன்சல் பண்ண வேண்டிய நிலமையும் வந்தது. அதே மாதிரி UGC net உங்களுக்கு தெரியும், எக்ஸாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் கேன்சல் ஆகிருக்கு. அதுக்கு போட்ட எஃபர்ட்ஸு, வேரியஸ் சிட்டிஸில் ட்ராவல் பண்ணி போனது, அதுக்கான எக்ஸ்பென்சஸ்ஸு, ஒன் டே ஸ்பெண்ட் பண்ணது எக்ஸாமுக்காக, இதை மாதிரி நிறைய ட்ராபேக்ஸும் உங்களுக்கு வந்து நடந்திருக்கு. இது எல்லாமே கஷ்டமான விஷயமா இருந்தால் கூட அதுலேருந்து நம்ம ஒரு அட்வான்டேஜ் என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, UGC நெட்டை பொறுத்தளவில் கொஷின் பேப்பரை பார்த்தாச்சு. ஸோ இந்த இயருக்கு இந்த கொஷின் பேப்பர் இப்படி வந்திருக்கு. அப்போ இந்த எக்ஸாமை நெக்ஸ்ட்டு கண்டக்ட் பண்ணும் போதும் இதே டிஃபிகல்ட்டி லெவல், இதே லெவலில் தான் கொஷின்ஸ் நம்ம வந்து அப்பியர் ஆகும் அப்படின்றத நம்ம வந்து ஓரளவு கெஸ் பண்ணலாம். அதே மாதிரி எந்தெந்த ஏரியாவில் இருந்தெல்லாம் கொஷின்ஸ் அதிகமாக கேட்டாங்கன்றதும் உங்களுக்கு வந்து வந்திருக்கும்.
ஒரு எக்ஸாமுக்கு கொஷின் ப்ரிப்பேர் பண்ணும்போது ஆக்சுவலாக 2-3 செட் கொஷின் பேப்பர்ஸ் தான் கெட் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் எக்ஸாம்லேயும் இதே பேட்டர்ன்ஸ் ரிப்பீட் ஆகிறதுக்கு, கொஷின் பேட்டர்ன்ஸ் ரிப்பீட் ஆகிறதுக்கு யூஜிசி நெட்டில் சான்சஸ் அதிகம். ஸோ உங்களுக்கு ப்ரிப்ரேஷன் டைம் கிடச்சிருக்கு, ஓரளவு என்னென்ன மாதிரி கொஷின்ஸ் வரும், டிஃபிகல்ட்டி லெவல் தெரிஞ்சிருக்கு. ஸோ அதை ஒரு அட்வான்டேஜாக நம்ம எடுத்துக்கலாம். ஃப்யூச்சரில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் எதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா செக்டார்லேயும் அதனுடைய பயன்பாடு அதிகமாக வருது. ஃப்யூச்சர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஷின்ஸை எக்ஸாமுக்காக எடுக்கிறதே ஹியூமன்ஸ் எடுக்க மாட்டாங்க. இப்போயே பல இடத்துல ஃபாரின் யூனிவர்சிட்டிஸ்லாம் AI டூல்ஸை யூஸ் பண்ணி தான் எக்ஸாமை வந்து ப்ராக்டர் பண்ணுறாங்க. எக்ஸாம்ஸுக்கான கொஷின்ஸை ஏஐ டூல்ஸே எடுக்குது. எந்த கேண்டிடேட்டுக்கு கொஷின் எடுக்கிறோம் அந்த கேண்டிடேட்ஸை பேஸ் பண்ணி, இவங்க இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற டிஃபிகல்ட்டி லெவலை பேஸ் பண்ணி, சப்ஜெக்ட் கண்டென்ட்டை பேஸ் பண்ணி, ப்ரீவியஸ் இயர் பேட்டர்ன்ஸை பேஸ் பண்ணி ஏஐ டூல்ஸே ஆன் the ஃப்ளையில் வந்து கொஷினை ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். கொஷினை எங்கேயுமே ஸ்டோர் பண்ண மாட்டாங்க. நீட்டில் எப்படி நடக்குது, கொஷின்ஸை முன்னாடியே ஸ்டோர் பண்ண மாட்டாங்க. அந்த டைமில் தான் வந்து உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர்ஸில் கொஷின் டெலிவர் ஆகும் சர்வர்லேருந்து. அதை முன்னாடி யாருமே பார்க்க முடியாது. ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணுறதுனால இனிமேல் ஹியூமன்ஸ் இன்வால்மெண்ட் இந்த கொஷின் பேப்பரை எடுக்கிறதுலையோ, அந்த கொஷினை டெலிவர் பண்ணுறதுலையோ, கொஷினை இவால்வேட் பண்ணுறதுலையோ இனிமேல் ஹியூமன்ஸோட இது ஃப்யூச்சரில் இருக்காது. அதுக்கான டெவலப்மெண்ட்ஸ் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி ஃப்ராட் டிடெக்ஷன், அதுவுமே வந்து ஏஐ டூல்ஸை யூஸ் பண்ணி இப்போ வந்து ஃப்ராட் டிடெக்ஷன் பண்ணுறாங்க. AI Tools வந்து எக்ஸாமினரோட ஃபேஷியல் எக்ஸ்ப்ரெஷன்ஸை வச்சு ஃப்ராடை டிடெக்ட் பண்ணுது. நீங்கள் காப்பி அடிக்கும் போது உங்களுக்கு ஒரு பதட்டமான ஒரு ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ் இருக்கும். அதேமாதிரி ஃபேஸை ஐடென்டிஃபை பண்ணுறது, ஐடென்டிஃபிகேஷனுக்கும் AI Tools use பண்ணுறாங்க. ஃப்யூச்சரில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன், அதுவும் இந்தியா மாதிரியான கண்ட்ரியில் எல்லாமே ஏஐ பேஸ்டாக வந்துடும். ஹியூமன் இன்வால்மெண்ட்டே இருக்காது. Right from taking the questions, evaluation, monitoring the students, declaring the results, எல்லாத்துக்குமே ஏஐ டூல்ஸு இன் ஃப்யூச்சரில் வரப்போகுது. ஸோ அதுதான் இந்த காணொலியில் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய சில அப்டேட்ஸு. சென்ற காணொலியில் நம்ம டிஎன் செட்டோட டீச்சிங் ஃபஸ்ட் பேப்பரில், டீச்சிங் ஆப்டிடியூடோட ஃபஸ்ட் பேப்பரில் ஆஃப்லைன் அண்ட் ஆன்லைன் டீச்சிங் அதனுடைய டிஃப்ரென்சஸ் பார்த்தோம். இந்த காணொலியில் Teaching Aptitude, TN செட்டோட Teaching Aptitude சிலபஸில் நம்ம மெட்டீரியலில் எதை எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம் அப்படின்னா teaching support systems, or we can call it as teaching aids. என்னென்ன different categories of teaching aids இருக்குது, டீச்சிங் எய்ட்ஸோட நீட்ஸ் என்ன, அதே மாதிரி இவாலுவேஷன் சிஸ்டம், இவாலுவேஷன் ப்ராசஸ், இதுதான் இந்த காணொலியில் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்க போகிறோம் நம்ம மெட்டீரியலில்.
Teaching support system. இந்த டாப்பிக்கில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இம்பார்ட்டண்ட்டாக நம்ம Teaching Aids பற்றி தான் பார்க்க போகிறோம். டீச்சிங் எய்ட்ஸோட இம்பார்ட்டன்ஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு டீச்சிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க ஒரு லெசன் பிளானையோ இல்லை கோர்ஸ் பிளானையோ க்ரியேட் பண்ணும்போது கண்டிப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த Teaching Aids பற்றியும் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அதில் மென்ஷன் பண்ணுவோம். ஆஸ் அ டீச்சர்ஸாக டீச்சிங் எய்ட்ஸை யூஸ் பண்ணும்போது அந்த டீச்சிங் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸை என்கேஜ் பண்ண வைக்கிறதுக்கும், ஸ்டூடெண்ட்ஸோட ஸ்கில்ஸை அதிகப்படுத்துறதுக்கும், லேர்னிங் போர் இல்லாமல் இருக்கிறதுக்கும், அதாவது லேர்னிங்கை வந்து ஃபன்னாக ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எடுத்துக்கிறதுக்கும், ஸ்டூடெண்ட்ஸோட ரீடிங் எபிலிட்டி அண்ட் அதர் ஸ்கில்ஸை வந்து டெவலப் பண்ணுறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணுறது வந்து teaching aids. So teaching support system include teaching aids. இப்போ இந்த டீச்சிங் சப்போர்ட் சிஸ்டமோட ஒரு ஃபார்மல் டெஃபினேஷன் என்ன அப்படின்னா, a teaching support system are also called as teaching aid. ரெண்டுமே ஒன்று தான். Is something teachers use in their class to help students to improve reading and other skill, reinforce an ability or make learning fun. ஒரு ஸ்டூடெண்ட்ஸோட ரீடிங் எபிலிட்டியும் அதிகப்படுத்துறதுக்கும், அதே மாதிரி வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன லேர்ன் பண்ணுறாங்களோ அதை வந்து திரும்பவும் அவங்க வந்து அப்ளை பண்ணி பார்க்குறதுக்கும், லேர்னிங்கை வந்து என்கேஜாக வச்சுக்கிறதுக்கும் நம்ம வந்து டீச்சிங் எய்ட்ஸை யூஸ் பண்ணுவோம். டீச்சிங் எய்ட்ஸ் உங்களுக்கு நிறைய நிறைய டீச்சிங் எய்ட்ஸ் தெரியும். இந்த டீச்சிங் எய்ட்ஸ்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம காமனாக யூஸ் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா book, chalk and board, picture, இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீச்சிங் எய்ட்ஸ் தான், இன்ஸ்ட்ரக்ஷனல் எய்டு தான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஜெக்ட்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பொருட்கள் என்னென்ன யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா globe or map or specimen, இல்லை வந்து சிடி, டிவிடி, இதை மாதிரி வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நிறைய டிஜிட்டல் டீச்சிங் எய்ட்ஸையும் நம்ம வந்து கிளாஸ் ரூம் இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு யூஸ் பண்ணலாம். So teaching aids are instructional materials and devices that help the teacher in carrying out teaching learning process. So இதுதான் வந்து டீச்சிங் எய்ட்ஸோட இம்பார்ட்டன்ஸ். இந்த டீச்சிங் எய்ட்ஸ் வந்து டீச்சரை ரீப்ளேஸ் பண்ணாது, it will assist in teaching.
Several types of teaching aids இருக்குது. இப்போ இந்த டீச்சிங் சப்போர்ட் சிஸ்டம் எந்த அளவுக்கு நமக்கு வந்து இம்பார்ட்டன்றதை இந்த புல்லட் பாயிண்ட்ஸில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ Teaching Aids யூஸ் பண்ணும்போது இது முக்கியமாக டீச்சருக்கு என்ன அப்படின்னா எந்த பாயிண்ட்ஸையும் மிஸ் பண்ணாமல் எல்லா பாயிண்ட்ஸையும் கவர் பண்ணுறதுக்கு இந்த Teaching Aids வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட் ஒரு பவர் பாயிண்ட்டோ இல்லை கையில் வந்து ரிட்டன் நோட்ஸோ அதே மாதிரி ஏதாவது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனல் மெட்டீரியலாக இருக்கும்போது டீச்சிங்க்கான எந்த பாயிண்ட்ஸையுமே டீச்சர் வந்து மிஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த normal human tendency to forget இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு Teaching Aids வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸை மோட்டிவேட் பண்ணுறதுக்கு இந்த Teaching Aids வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் மியராக போயிட்டு சாக் அண்ட் போர்டை யூஸ் பண்ணுறதை விட ஒரு பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷனை யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது வந்து ஸ்டூடெண்ட்ஸை வந்து இன்னும் அதிகமாக மோட்டிவேட் பண்ணும் கிளாஸை லிசன் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி Teaching Aids எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய Teaching Aids இருக்குது. ஆடியோ Teaching Aids இருக்குது, விஷுவல் Teaching Aids இருக்குது, அதே மாதிரி ஆடியோ விஷுவல் Teaching Aids இருக்குது. இது எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸோட சென்சரிஸை அட்ராக்ட் பண்ணும். அவங்க வந்து விஷுவலாக பார்க்குறதுனாலையோ காதால் கேட்கறதுனாலையோ இல்லை மற்ற சில சப்ஜெக்ட்ஸில் வந்து டேஸ்ட் பண்ணியோ ஸ்மெல் பண்ணியோ சில சப்ஜெக்ட்ஸை வந்து லோயர் கிளாஸஸில் இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டீச்சிங் எய்ட்ஸ்லாம் கூட நமக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்போ சால்ட்டை பற்றி ஒரு பர்டிகுலர் டாப்பிக்கை வந்து ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு டீச்சர்ஸ் எடுக்கிறாங்கன்னா ப்ரைமரி ஸ்கூல் லெவலில் அதை பற்றி டிஸ்கிரைப் பண்ணுறதை விட அந்த சால்ட்டை கொஞ்சம் கொடுத்து அதை டேஸ்ட் பண்ண சொல்லி இந்த சால்ட்டோட தன்மைகளை பற்றி they will be teaching. So இதுவுமே வந்து டீச்சிங் ஒரு விதமான டீச்சிங் எய்டு தான். அதே மாதிரி கான்செப்சுவல் திங்கிங், அதே மாதிரி எக்ஸாம்பிள் டீச்சிங், இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீச்சிங் எய்ட்ஸால் வந்து உங்களுக்கு வந்து நம்ம ஈஸியாக வந்து டீச் பண்ணலாம். அதே மாதிரி வந்து முக்கியமாக இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இன்ட்ரெஸ்ட்டை க்ரியேட் பண்ணும். அதே மாதிரி வந்து Teaching Aids வந்து ஸ்டூடெண்ட்ஸோட வெக்காபுலரியை இன்க்ரீஸ் பண்ணும். இப்போ வந்து ஒரு OHP ஷீட்டோ ஒரு பவர் பாயிண்ட்டோ இல்லை சாக் அண்ட் போர்டு யூஸ் பண்ணால் கூட உங்களுக்கு வந்து ரிட்டன்ல டீச்சர் அது எழுதும் போது அதில் உள்ள வேர்ட்ஸ் எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸோட மைண்டில் வந்து ஈஸியாக மெமரைஸ் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து டீச்சிங் எய்ட்ஸோட சம் இம்பார்ட்டண்ட் நீடு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லேர்னிங்கை வந்து பர்மனெண்ட்டாக வந்து ஸ்டூடெண்ட் வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்கும் இந்த டீச்சிங் எய்டு வந்து ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி teaching aid will give direct experience to the students. So இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீட் ஆஃப் Teaching Aids. அதே மாதிரி இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் Teaching Aids, இது எல்லாருக்குமே நம்ம தெரிஞ்சது தான். ஃபஸ்ட்டு மோட்டிவேஷன், ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மோட்டிவேஷன் பண்ணும். டீச் பண்ணுற தாட்டை கிளாரிட்டியாக டீச் பண்ணுறதுக்கு, அந்த கிளாரிஃபிகேஷனுக்கு Teaching Aids வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி டிஸ்கரேஜ்மெண்ட் ஆஃப் கிராமிங், இந்த Teaching Aids இருக்கிறதுனால கிளாஸில் ஒரு டிசிப்ளின்டாக நம்ம வந்து டீச் பண்ண முடியும். அதே மாதிரி வெக்காபுலரியை ஏற்கனவே சொன்ன மாதிரி வெக்காபுலரியை இந்த Teaching Aids இம்ப்ரூவ் பண்ணும். அதே மாதிரி டைம் அண்ட் மணி, இப்போ வந்து நீங்கள் வந்து போர்டில் அதிகமாக எழுதுறதை விட நீங்கள் வந்து அதே ஒரு பவர் பாயிண்டில் போட்டால் டைம் மிச்சமாகும். ஸோ டைம் அண்ட் மணியை வந்து இந்த Teaching Aids வந்து ரெடியூஸ் பண்ணும். கிளாஸ் ரூமை லைவாக வச்சுக்கிறதுக்கும் ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்கும் இந்த Teaching Aids வந்து ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி டல்னஸ், கிளாஸில் வந்து லைவாக ஸ்டூடெண்ட்ஸு டீச்சிங் லேர்னிங் ப்ராசஸில் இன்வால்வ் பண்ண வைக்கிறதுக்கும் இந்த Teaching Aids வந்து ஹெல்ப் பண்ணும். அது மாதிரி டைரக்ட் எக்ஸ்பீரியன்ஸ், ஈஸியாக ஒரு கான்செப்ட் ஸ்டூடெண்ட்ஸ் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு இந்த Teaching Aids வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி teaching support system or teaching aids, இதை வந்து என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து 3 கேட்டகரியை நம்ம வந்து பிரிக்கலாம். Traditional teaching aids or support system, modern support system, ICT based support system. இந்த 3 வேலை வந்து நம்ம டீச்சிங் எய்ட்ஸை கிளாஸிஃபை பண்ணலாம். இது பெரும்பாலும் நமக்கு தெரிஞ்சது தான். ட்ரெடிஷ்னல் டீச்சிங் எய்ட்ஸ்னால் ஒன்றும் இல்லை, black boards, text books, chart, picture, posters, அதே மாதிரி ஃப்ளிப் கார்ட்ஸ், ஃப்ளாஷ் கார்ட்ஸு, இதெல்லாம் கூட வந்து லோயர் கிளாஸஸ்ல இது அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி ரெஃபரன்ஸ் புக்கு, அதே மாதிரி லேர்னிங் டாய்ஸு, அபாக்கஸ்ஸு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் Teaching Aids. அதே மாதிரி மாடர்ன் Teaching Aids பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எலக்ட்ரானிக் இ புக்ஸு, இ ரீடர்ஸு, அதே மாதிரி கம்ப்யூட்டர் ரிலேட்டடான வீடியோ லெக்சர்ஸு, கேம்ஸாக டிஜிட்டல் கேம்ஸை வச்சு லேர்ன் பண்ண வைக்கிறது, online teaching, online dictionaries, encyclopedia, power points, CD, DVDs, smart boards, இதெல்லாம் எதில் வரும் அப்படின்னா மாடர்ன் டீச்சிங் எய்ட்ஸில் வரும். அதே மாதிரி ICT based information and communication technology, தகவல் தொழில்நுட்பத்தை கூட நம்ம வந்து டீச்சிங் எய்ட்ஸாக யூஸ் பண்ணலாம். இந்த காலத்தில் இதை ரொம்பவே அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ எலக்ட்ரானிக் மீன்ஸ், இதுவும் எலக்ட்ரானிக் மீன்ஸ் தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எலக்ட்ரானிக் மீடியாவை டீச்சிங்கை கேப்சர் பண்ணுறதுக்கும், ப்ராசஸ் பண்ணுறதுக்கும், ஸ்டோர் பண்ணி அதை கம்யூனிகேட் பண்ணுறதுக்கும் இந்த ஐசிடி பேஸ்டு டூல்ஸ் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ இதை பொறுத்தளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோர் அண்ட் ரெட்ரீவலுக்கு வந்து அதிகமாக இந்த ஐசிடி பேஸ்டு டூல்ஸ் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனி பார்ட் ஆஃப் the வேர்ல்ட்லேருந்து டீச்சிங்கை வந்து பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ICT based learning, ICT based teaching aids வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நம்ம வந்து கம்ப்யூட்டர் அசிஸ்டட் லேர்னிங்னு சொல்லலாம். அதே மாதிரி டிஸ்டன்ஸ் லேர்னிங்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐசிடி பேஸ்டு Teaching Aids வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ கான்ஃபரன்சிங்கு, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இம்பார்ட்டண்ட்டான வந்து எய்ட்ஸு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து என்ன அப்படின்னா இந்த ICT based teaching and learning process வந்து ஸ்டூடெண்ட்டோட காக்னிட்டிவ் ஸ்கில்ஸையும் இம்ப்ரூவ் பண்ணும் அப்படின்றத ரிசர்ச் பண்ணி இந்த ஸ்காலர்ஸ் நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரேடியோஸ், இன்டர்நெட், டெலிஃபோன்ஸு, இதை மாதிரி வந்து நிறைய மீடியத்தை வந்து நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபருக்காக நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நியூ ஜென்ரேஷனுக்கான டீச்சிங் மெத்தட். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீச்சிங் சப்போர்ட் சிஸ்டம் வந்து அதர் ஃபேக்டர்ஸை வச்சு நம்ம வந்து த்ரீ டைப்ஸாக கிளாஸிஃபை பண்ணலாம். ஒன்று based on time period of use of teaching aids. இது வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ் அண்ட் டெக்னாலஜியை வச்சு நம்ம வந்து கிளாஸிஃபை பண்ணது. இந்த கிளாஸிஃபிகேஷன் வந்து time period of teaching aids, அதே மாதிரி வந்து சென்ஸ் ஆர்கன்ஸ் இன்வால்வ்டு, ஆடியோவாக கொடுக்குறோமா, வீடியோவாக கொடுக்குறோமா, இல்லை ஆடியோ வீடியோவாக சேர்த்து கொடுக்குறோமா, இந்த மாதிரி சென்சரி ஆர்கன்ஸ் இன்வால்வ் பண்ண Teaching Aids அதை பேஸ் பண்ணி நம்ம டீச்சிங் எய்ட்ஸை கிளாஸிஃபை பண்ணலாம். மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஜெக்ஷனை பேஸ் பண்ணி ப்ரொஜெக்டர் டீச்சிங் எய்ட்ஸா இல்லை ஷோவபிள் டீச்சிங் எய்ட்ஸா அப்படின்றத பேஸ் பண்ணி அதையும் நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு கேட்டகரியாக பிரிக்கலாம். இப்போ விஷுவல் எய்ட்ஸில் பார்த்தீங்கன்னா audio visual and audio visual ரெண்டும் சேர்ந்துமே வரும். எப்படி வேணாலும் நம்ம வந்து அதை பண்ணலாம். அதே மாதிரி time period of use of teaching aids, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெடிஷ்னல் டீச்சிங் எய்ட்ஸை எப்போ அந்த டீச்சிங் எய்ட்ஸை டீச்சிங்காக யூஸ் பண்ணுறோம், நம்ம வந்து மாடர்ன் பீரியடில் என்ன யூஸ் பண்ணுறோம், ட்ரெடிஷ்னல் பீரியடில் என்ன யூஸ் பண்ணோம், அந்த பீரியடை வச்சுமே டீச்சிங் எய்ட்ஸை கிளாஸிஃபை பண்ணலாம். இதெல்லாம் older method of teaching, இந்த டீச்சிங் எய்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணோம். இப்போ மாடர்ன் டீச்சிங்க்கு நியூ ஜென்ரேஷன் டீச்சிங்க்கு இதெல்லாம் யூஸ் பண்ணோம்னு அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து டூ டைப்பாக கன்வென்ஷனல் ஆர் நான் கன்வென்ஷனல் ரெண்டு டைப்பாக பிரிக்கலாம். சென்ஸ் ஆர்கன் இன்வால்வ்டுன்றது ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம எந்த சென்ஸை வந்து ஃபோக்கஸ் பண்ணி அந்த டீச்சிங் எய்டை கொடுக்குறோம். விஷுவலாக கொடுத்தோம் அப்படின்னா ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ஜஸ்ட் கிராஃபிக்ஸ் மட்டும் இருக்கும், அனிமேஷன் மாதிரி. அதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஷுவல். ஆடியோனா வெறும் ஆடியோ மட்டுமே இருக்கும். ஆடியோ மட்டுமே வந்து ஆடியோ லெக்சர்ஸே இருக்குது, ஆடியோ லெக்சர்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஆடியோ விஷுவல் எய்ட்ஸ் இருக்குது. ஆடியோ விஷுவல் எய்ட்ஸை பேஸ் பண்ணியும் நம்ம டீச்சிங்கை வந்து பண்ணலாம். விஷுவல் எய்ட்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய எக்ஸாம்பிள் சொல்லலாம். Models, pictures, charts, flash cards, bulletin boards, இது எல்லாமே வந்து விஷுவல் எய்ட்ஸு. அதே மாதிரி ஆடியோ எய்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரேடியோ, டேப் ரெக்கார்டர், இதை பேஸ் பண்ணியெல்லாம் நம்ம வந்து கிராமஃபோன் இதெல்லாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது வந்து ஆடியோ ரிலேட்டடான டீச்சிங் எய்ட்ஸு. அதே மாதிரி வந்து விஷுவல் ரிலேட்டடாக நமக்கு தெரியும், television, film projector, film strips இதெல்லாம் யூஸ் பண்ணுறது. ப்ரொஜெக்டட் மெத்தடில் வந்து நார்மலாக ஓவர் ஹெட் ப்ரொஜெக்டரு, டிவி விசிஆர்ஸு இதை பேஸ் பண்ணி அந்த கண்டென்ட்டை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறது ஸ்க்ரீனில். இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரொஜெக்டடில் வரும். இதுலேயே வந்து நான் ப்ரொஜெக்டடும் இருக்குது. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுலேயுமே வந்து என்னென்னா ஷோ பண்ணி காட்டுறது தான், பட் அதில் வந்து ப்ரொஜெக்ஷன் இருக்காது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டியே தேவையில்லாத சம் ஷோ மெத்தடு, இப்போ ஃப்ளாஷ் கார்ட்ஸு, மேக்னெட் போர்ட்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ப்ரொஜெக்டடில் வரும். ஸோ இந்த டேபிளில் நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா நம்ம மெட்டீரியலில் ப்ரொஜெக்டட் எய்ட்ஸ்லாம் எது, நான் ப்ரொஜெக்டட் எய்ட்ஸ்லாம் எது, கிராஃபிக் எய்ட்ஸ் எது, டிஸ்பிளே போர்ட்ஸ் எது, 3D, audio aids, activity aids என்ன அப்படின்றத கிளாஸிஃபை பண்ணி கொடுத்துருக்கோம். இது உங்களுக்கு மல்டிபிள் சாய்ஸ் கொஷின்ஸில் வரலாம். அதே மாதிரி based on experience provided by an aid, ஏற்கனவே நம்ம ஏபிசின்னு மூணு கேட்டகரி பார்த்தோம். நாலாவதாகவும் ஒரு கேட்டகரி நம்ம கேட்டகரைஸ் பண்ணலாம் டீச்சிங் எய்டை. அது வந்து பேஸ்ட் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் ப்ரொவைடட், இந்த டீச்சிங் எய்டு என்ன மாதிரி உணர்வுகளை வந்து லேர்னர்ஸ்க்கு கொடுக்குதுன்றதை பேஸ் பண்ணி நம்ம டீச்சிங் எய்டை கிளாசிஃபை பண்ணலாம். எட்கார்ட் டேல் அப்படின்ற ஸ்காலர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா 1959ல் ஒரு கோன் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று டிவைஸ் பண்ணி நமக்கு இந்த டீச்சிங் எய்ட்ஸ் கொடுக்குற எக்ஸ்பீரியன்ஸை வந்து 3 கேட்டகரிஸாக கொடுத்துருக்காங்க. ஒன்று சிம்பாலிக் எக்ஸ்பீரியன்சஸ்ஸு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஐகானிக் எக்ஸ்பீரியன்சஸ்ஸு, அதே மாதிரி டைரக்ட் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த மூணும் வந்து டீச்சிங் எய்ட்ஸ் கொடுக்கும். சிம்பாலிக் எக்ஸ்பீரியன்ஸ்னால் அப்ஸ்ட்ராக்ஷன்ஸ் வழியாக நம்ம லேர்ன் பண்ணுறது, அதுதான் சிம்பாலிக் அப்ஸ்ட்ராக்ஷன். ஃபார் எக்ஸாம்பிள் வேர்பலாக இப்போ போர்டில் எழுதுறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிம்பாலிக் எக்ஸ்பீரியன்ஸ். அப்ஸ்ட்ராக்ஷன்ஸ் தான் வந்து லேர்னர்ஸ்க்கு கிடைக்கும், விஷுவலாக நம்ம வந்து பார்க்குறது.
இது வந்து சிம்பாலிக் எக்ஸ்பீரியன்ஸ். அதே மாதிரி வந்து ஐகானிக் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு எந்த Teaching Aids வரும் அப்படின்னா நம்ம சென்சரியோட ரிலேட்டடான Teaching Aids, இப்போ மோஷன் பிக்சர்ஸு, அதே மாதிரி டெலிவிஷன்ஸு, ஸ்டடி ட்ரிப்பு, டெமான்ஸ்ட்ரேஷன்ஸு, இதெல்லாம் நம்ம வந்து நம்மளுடைய சென்சரி ஆர்கன்ஸோட தொடர்புடைய Teaching Aids. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்சர்வ், நம்ம சென்சரி ஆர்கன்ஸால் அப்சர்வ் பண்ணுறதுனால லேர்ன் பண்ணிக்கிறது. அதே மாதிரி இன்னொரு மெத்தட் என்னென்னா டைரக்ட் மெத்தடு. இது வந்து பர்பஸ்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். இது வந்து லேர்னிங் பை டூயிங் ரிலேட்டடான teaching aids, dramatised experience, contrived experience. Contrived experience அப்படின்னா உங்களுக்கு வந்து சிமுலேஷன் பேஸ்டு ரியல் என்விரான்மெண்ட்டை உருவாக்கி அதன் மூலமாக டீச் பண்ண வைக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் ரோல் பிளே, இதன் மூலமாக இந்த மாதிரி டீச்சிங் எய்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறது கான்ட்ரிவ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இது எல்லாமே வந்து டைரக்ட் பர்பஸ்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குற எல்லா டீச்சிங் எய்ட்ஸுமே வந்து நமக்கு வந்து டைரக்ட் மெத்தட் தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் டீச்சிங் எய்ட்ஸோட நம்ம வந்து பார்க்குறது. நெக்ஸ்ட் இவால்வேஷன் சிஸ்டம் நமக்கு தெரியும். டீச்சிங் லேர்னிங் ப்ராசஸில் இவால்வேஷன்ன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதனுடைய டெஃபினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா it is a process through which we can get an exact idea of what students actually achieve from their teaching learning experience. Teaching learning எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து students ஆக்சுவலாக என்ன வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்கன்றது இவாலுவேட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். அதே மாதிரி இவாலுவேஷன், அசஸ்மெண்ட், எக்ஸாமினேஷன் இது மூணுத்துக்குமே டிஃப்ரென்ஸ் இருக்குது. இவாலுவேஷனையும் அசஸ்மெண்ட்டையும் நம்ம வந்து இன்டர்சேஞ்ச் பண்ணக்கூடாது, ரெண்டுத்துக்குமே டிஃப்ரென்ஸ் இருக்குது. எக்ஸாமினேஷன்ன்றது டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம்தான். ஸோ இப்போ இவாலுவேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இவாலுவேஷன் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்கும் based on the evidences and interpretations. ஸ்டூடெண்ட்ஸும் நமக்கு சில எக்ஸாம்ஸ் வழியாவோ இல்லை ஏதோ ஒரு மெத்தடாலஜி வழியாவோ அவங்க கொடுக்குற எவிடன்சஸ் அண்ட் இன்டர்பிரிட்டேஷன்ஸை வச்சு agreed upon rules or criteria வச்சு நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்கலாம், ஒரு ஸ்டூடெண்ட்டோட லெவல் என்னன்றது. இதுதான் இவால்வேஷன். அப்போ அசஸ்மெண்ட்ன்றது என்ன அப்படின்னா இது வந்து அசஸ்மெண்ட்ன்றது ஜஸ்ட் ப்ராசஸ் மட்டும்தான். It is a process of collecting, recording, scoring, describing and interpreting information about learning. ஸ்டூடெண்ட்ஸோட லேர்னிங்கை வந்து நம்ம வந்து என்ன லேர்ன் பண்ணியிருக்காங்கன்ற இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி அதுக்கு ஒரு ஸ்கோர் கொடுத்து டிஸ்கிரைப் பண்ணி நம்மளுடைய ஃபீட்பேக்குக்காக கொண்டு வர்றது தான் அசஸ்மெண்ட்டு. எக்ஸாமினேஷன்ன்றது குவான்டிட்டிவ் மெஷர், இது நமக்கு நல்லாவே தெரியும்.
ஸோ டக்மேன் என்ன சொல்கிறாருன்னா, evaluation process is a process where in the parts, process or outcomes of the program are examined to see whether they are satisfactory, particularly with reference to the program and stated objectives. Objectives அவங்க சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்காங்களா, லேர்னிங் அப்ஜெக்டிவை சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்காங்களான்றது கன்க்ளூஷனை கொடுக்கறது இவால்வேஷன் ப்ராசஸ். இவால்வேஷன் ப்ராசஸ்ன்றது கண்டினியூஸாக இருக்கணும் அப்படின்னு மஃபாத் சொல்கிறாரு. அதே மாதிரி இவால்வேஷன் சிஸ்டமில் வந்து 5 பேசிக் காம்பனன்ட்ஸ் இருக்குது. ஆடியன்ஸ்ன்றது மோஸ்ட்லி லேர்னர்ஸ் ஆர் ஸ்டூடெண்ட்ஸ். அதே மாதிரி பர்பஸ் இருக்குது, என்ன பர்பஸ்க்காக இவால்வேட் பண்ணுறோம், என்ன மாதிரி இவால்வேஷனுக்கு நம்ம என்ன மாதிரி கொஷின்ஸ் வச்சுருக்கோம், கொஷின்ஸ் அப்படின்னா என்ன மாதிரி மெத்தடாலஜிஸ் வச்சுருக்கோம், அந்த இவால்வேஷனோட ஸ்கோப் என்ன. இப்போ எக்ஸாமினேஷன் வழியாக இவால்வேட் பண்ணுறோமா, இல்லை எக்ஸாமினேஷன் அண்ட் அதர் அசஸ்மெண்ட்டை வச்சு நம்ம வந்து இவால்வேட் பண்ணுறோமா, அதுதான் ஸ்கோப்பு. என்னென்ன ரிசோர்ஸஸை வச்சு நம்ம இவால்வேட் பண்ணுறோம், இதெல்லாம் தான் 5 important components of evaluation system. அதே மாதிரி ப்ராசஸ் ஆஃப் இவாலுவேஷன் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவாக இவாலுவேஷனுக்கும் நம்ம வந்து அப்ஜெக்டிவ் அண்ட் க்ரைட்டீரியா செட் பண்ணணும். அதே மாதிரி நம்ம எதை வச்சு மெஷர் பண்ணுறோம் அந்த பர்ஃபார்மன்ஸை, மெஷர்மெண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு, கிரேடு நம்ம சொல்கிறோம் இல்லையா, கிரெடிட் பேஸ்டு சிஸ்டம் இதை மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி மெஷர்மெண்ட் என்ன வச்சுருக்கோம், இன்டர்பிரிட்டேஷன் ஆஃப் கலெக்டட் டேட்டாவை எப்படி நம்ம இன்டர்பிரேட் பண்ணுறோம் இவாலுவேஷனுக்காக. அதே மாதிரி ஜட்ஜ்மெண்ட் மேக்கிங்க்கு நம்ம வந்து என்ன ஃபார்முலேஷன் வச்சுருக்கோம், அதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்கிறோம், இதுதான் process of evaluation system. Top to bottom வந்து இவாலுவேஷன் சிஸ்டமில் வந்துடும். அதே மாதிரி இவாலுவேஷன் சிஸ்டம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய டைப் இருக்குது. பிளேஸ்மெண்ட் இவாலுவேஷனு, அதே மாதிரி ஃபார்மேட்டிவ் இவாலுவேஷனு, அதே மாதிரி diagnostic evaluation, summative evaluation. So இந்த இவாலுவேஷன் டைப்பை வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம்.
இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த காணொளியில் நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னா டைப்ஸ் ஆஃப் இவாலுவேஷன் சிஸ்டம், அதே மாதிரி சாய்ஸ் பேஸ்டு கிரெடிட் சிஸ்டம், அதே மாதிரி கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட், அது மாதிரி technological intervention in teaching learning process, in evaluation process, especially in evaluation process. இந்த டாபிக் எல்லாமே வந்து நம்ம அடுத்த காணொளியில் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம்.
நம்மளுடைய அகாடமியில் மார்க் டெஸ்ட்டுக்கு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கவங்க இன்னமும் சாட்டிஸ்ஃபேக்டரியாக நீங்கள் மார்க் டெஸ்ட்டை எடுத்து பார்க்கல, பே பண்ணதுக்கும் நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணணும் நம்மளோட போர்ட்டலை. அது உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வித் that request, நான் உங்களுக்கு வந்து நம்மளுடைய டீச்சிங் மெட்டீரியல் இந்த ஃபஸ்ட் பேப்பருக்கு TN செட்டுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அதனுடைய லிங்க்கையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். புதுசாக இந்த காணொலியை பார்க்குறவங்க நீங்கள் வந்து அந்த லிங்க்கில் போயிட்டு நீங்கள் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம் எங்கள் இபுக் ஸ்டோரில். அப்படி இல்லை என்னோடய நம்பருக்கு நீங்கள் டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து UPI payments பண்ணியும் மெட்டீரியலை, PDF மெட்டீரியலை நீங்கள் கெட் பண்ணிக்கலாம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.